பருத்தித்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டு வாகன தொடரணி இன்று பதுளை நகரை சென்றடைந்தது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி இன்று காலை பண்டாரவளையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தது. பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பெருமளவிலானோர் இன்றைய ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டதுடன் ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமானும் இதில் பங்கேற்றிருந்தார்.
Sri Lanka බිමේ උපන්නේ අපගේ පිනෙන්.
சர்வமத வழிபாடுகளின் பின்னர் தேசிய கொடிகளை ஏந்திய வாகனத்தில் இன்று சிங்கப்பூர் நாட்டின் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. சிங்கப்பூர் தொடர்பில் மும்மொழிகளிலும் இதன் போது விளக்கம் அளிக்கப்பட்டது.
විදිහ. ඔයාලා සිංගප්පූරුවේ ජීවත් වෙනවා. ඔයාලා දන්නවද බලවත් සිංගප්පූරුවේ වත්මන් නායකයා වන්නේ ටොනි ටෑන් කෙන් යාන් මහතා.
මේ රන්දීපයේ පිපුණ.
ஊடகம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சு, இலங்கை இளைஞர் சேவைகள் மன்றம் ஆகியவற்றின் உதவியுடன் எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்துள்ள இந்த வாகன தொடரணி பின்னர் பதுளைக்கான பயணத்தை ஆரம்பித்தது.